அனைவருக்கும் எங்களின் சேனலின் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு நம் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச பதிவுங்க. வருடம் முடிந்து புதிய வருடம் தொடங்குது. பங்குனி மாதம் முடிய போகிற டைம் இது. அடுத்த புதிய வருடம் குரோதி வருடம் முடிந்து விசுவாவசு அப்படிங்கிற வருடம் நமக்கு தொடங்க போகுது. அப்படி நம்ம என்னதான் ஆங்கில புத்தாண்டு எடுத்தாலுமே தமிழ் புத்தாண்டுக்கு ஒரு தனி மகத்துவம் இருக்குங்க. ஏன்னா நமக்கு தமிழ் பாரம்பரியம் படி தொடங்குகின்ற அந்த ஒரு நாள் நமக்கு வருடம் முழுவதுமே நல்லபடியா வெற்றியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் எடுத்ததும் ஒரு பேப்பரா இருக்கட்டும், இல்லை ஏதாவது சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே நம்ம வந்து நம்ம ராசிக்கு வந்து என்ன பலன்கள் போட்டிருக்காங்க, நல்லபடியா இருக்குமா இல்லை கெட்டதா இருக்குமா, என்ன சொல்றாங்க, முன்னெச்சரிக்கையாக நம்ம எடுக்கணுமா அப்படின்னு பல எண்ணங்கள் நமக்குள்ள வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி நல்ல விஷயங்கள் சொல்லிட்டாலே நமக்குள்ள அப்பவே ஒரு பாசிட்டிவிட்டி வந்துடும். அப்பா நமக்கு நல்லா இருக்கு, வருஷம் ஃபுல்லா நல்லா இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமே நமக்கு மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் பாத்தீங்களா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பதிவு தான் இந்த தமிழ் வருட பிறப்புல எந்த ராசிக்கெல்லாம் காசுகள் எல்லாம் கொட்ட போகுது, சூரியன் மாதிரி பிரகாசிக்க போறோம் அப்படிங்கிற அற்புதமான பதிவை தான் இன்னைக்கு நம்ம ஷேர் செய்கிறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ பதிவுக்குள்ள போகலாம். தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் முடிஞ்சிட்டு ஏப்ரல் 14ஆம் தேதி நமக்கு விஸ்வாவசு வருடம் பிறக்குதுங்க. இந்த ஒரு அற்புதமான புத்தாண்டு நம்முடைய வாழ்க்கையில எப்படி பல பல புதிய முயற்சிகள், புதிய நல்ல விஷயங்கள் இது எல்லாத்தையும் கொண்டு வருமா, எந்த எந்த ராசிக்கு எல்லாம் தரப்போகுது, எந்தெந்த ராசிக்கு காசு பணம் கொட்ட போகுது, திருமணங்கள் கூட போகுது, குடும்பத்துல சுபகாரியங்கள் இது எல்லாமே ஆக போகுது அப்படிங்கிறதான் தெரிஞ்சுக்க போறோம். அதுல குறிப்பாக நாம பார்க்க போறது இந்த குறிப்பிட்ட 5 ராசிக்கு ரொம்ப வாழ்க்கையானது ரொம்ப ஏற்றம் மிகுந்த காலமா இருக்கும்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட 5 ராசியோட பலன்களை நாம் தெரிஞ்சுக்க போறோம். இந்த தமிழ் புத்தாண்டுல இந்த 5 ராசியோட வாழ்க்கையில வசந்த காலமே வீசப்போகுது, கஷ்டங்கள் எல்லாமே அடியோட போகுது அப்படிங்கிறத. அப்படிப்பட்ட 5 ராசிகள் தனுசு, மகரம், கன்னி, மிதுனம், ரிஷபம். இந்த ராசிகள் தாங்க அந்த 5 ராசிகள். ஸோ இதுல முதலாவதாக நாம் வரக்கூடிய ராசி மகரம் ராசி. மகர ராசி, இந்த ராசியை பொறுத்த வரையில் தமிழ் புத்தாண்டு நல்ல ஒரு சிறப்பான பலனை தரக்கூடிய வருஷமா இருக்க போகுது. ஏன்னா மகர ராசிக்கு ஏழரை சனியம் அந்த வருஷம் ஏழரை சனி வந்த வருஷம் வந்துட்டு முடிய போகுது. அதனால அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய நிம்மதியடை போறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க இந்த ஏழரை சனியில அவங்க என்னெல்லாம் இழந்தாங்களோ, நிம்மதி, சந்தோஷம், காசு, பணம் அது எல்லாமே அவங்கள விட்டு போச்சோ, அந்த இழந்த விஷயங்கள் ஒவ்வொன்றாக மீண்டு வரப்போகுது. அதுக்கான பலனை வந்து அவங்க அனுபவிக்க போறாங்க. உடல் ஆரோக்கியத்தில் நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும். புதிய ஆட்களோட அறிமுகம் கிடைக்கும். அதனால வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம், மாற்றங்கள் நிச்சயமாக இருக்குங்க. நீங்க தொழில் பண்றவங்களாக இருக்கீங்கன்னா அவங்களுக்கு தொழில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. வருமானத்திற்கான வழிகள் பிறக்கும். பொருளாதார பிரச்சனைகள் எல்லாம் சீராகும். காதல், திருமணம், வாழ்க்கையில மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. அடுத்து வரக்கூடிய ராசி கன்னிராசி. கன்னிராசியை பொறுத்தவரையில் தமிழ் புத்தாண்டு ரொம்ப சாதகமாக இருக்கும். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் நிச்சயம் கிடைக்கும். சனி பகவானின் ஆசியும் அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க போகுது. செய்யக்கூடிய தொழில் நல்ல சிறப்பாக இருக்கும். நல்ல வேலையில பதவி உயர்வு, ஊதிய உயர்வு நிச்சயமாக கிடைக்கும். வியாபாரத்துல நல்ல தொழில்ல நல்ல இரட்டிப்பான லாபம் கிடைக்கும். செய்யக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணினோம்னா நமக்கு லாபம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. நம்முடைய படிக்கின்ற குழந்தைகள், மாணவர்கள் வந்து கல்வியில நல்லா சிறந்து விளங்குவாங்க. அதே மாதிரி குடும்பத்துல மகிழ்ச்சி, சந்தோஷம் இது எல்லாமே இருக்குங்க. அடுத்து பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்குமே இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு ஏராளமான நன்மைகள் வந்து உங்களை தேடி வரப்போகுதுதான் அர்த்தம். அதாவது குரு பெயர்ச்சி உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்த்து கொடுக்க போகுது. புதிய ஆட்களின் அறிமுகங்கள் எல்லாம் கிடைக்கும். வாழ்க்கையில முன்னேற்றங்கள் நமக்கு எல்லா வகையிலும் பல வகை நன்மைகள் கிடைக்கும். இருந்தாலுமே சுத்தி இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா நாம இருக்கணும். சட்டம் தொடர்பான விஷயத்துல உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. அடுத்து பார்க்கக்கூடிய ராசி ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்தவரையில் பல நன்மைகளை தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு கொண்டு வரப்போகுது. நீங்க எடுக்கக்கூடிய எல்லா காரியத்திலும் உங்களுக்கு வெற்றி வீடு தேடி வருங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்னெல்லாம் நினைச்சீங்களோ இது எல்லாமே நிறைவேறக்கூடிய அற்புதமான ஒரு வருஷமா இருக்குதுங்க. இந்த சமூகத்தில் உங்களுக்கான ஒரு மரியாதை, குடும்பத்துல மதிப்பு மரியாதை இது எல்லாமே அதிகரிக்கும். குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு நிம்மதியான லைஃப் இருக்குங்க. குறிப்பா நம் பிள்ளைகள் மூலமாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அது எல்லாமே நீங்கி குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கும். அடுத்த ராசி மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்த வரைக்குமே தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது அடுத்தடுத்து நடக்கக்கூடிய சனி பயிற்சி, குருவோட பயிற்சி எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு சாதகமான பலனை தரப்போகுது. வேலையில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதுசா தொழில் தொடங்கி போறீங்கன்னா கண்டிப்பா இது நாள் வரைக்கும் பண்ணாத ஒரு நல்ல தொழில் தொடங்கி அதில் அதிகப்படியான முன்னேற்றத்தை பெறுவீங்க. ஏற்கனவே வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா அதில் நல்ல ஒரு முன்னேற்றம், வருமானம் இது எல்லாமே இருக்கும். காதல் வாழ்க்கையில உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே இருக்குதுங்க. கணவன் மனைவி உறவுல நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படும். நீங்க ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த வேலையில புது புது இன்கிரிமெண்ட், ப்ரொமோஷன், பதவி உயர்வு இது எல்லாமே உங்களை தேடி வருங்க. இந்த 5 ராசிக்கும் இந்த வருஷம் ரொம்ப அபரீதமான நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல காசு பணங்கள் வந்து பணப்புழக்கமாகட்டும், வாழ்க்கையில அடுத்த ஒரு லெவலுக்கு நீங்க போறதுக்கு ஒரு வசந்த காலம் ஆரம்பிச்சு இருக்குன்னே சொல்லலாம். இதோட கும்பராசியும் எடுத்துக்கலாம். கும்பராசிக்கு இந்த முறை எப்படி இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ஏழரை சனி நடக்கக்கூடிய காலம் இப்ப இந்த டைம்ல கும்பராசிக்கு. ஆனால் குரு பெயர்ச்சி நமக்கு நடக்கிறதுனால உங்களுடைய குடும்ப சூழ்நிலை வந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். உங்களுடைய நிதி நிலைமை முன்னேற்றம் நல்லபடியா இருக்குங்க. பரம்பரை சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. கும்பராசிக்காரருக்கு திருமணம், குழந்தை பேறு இது மாதிரியான பல சுபகாரியங்கள் குருவோட பார்வையினால ஒண்ணு ஒன்னா நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஆன்மீக விஷயத்தில் நல்ல ஆர்வமா நீங்க செயல்படுவீங்க. இதுவரைக்கும் உங்களுடைய கடின உழைப்புக்கு குரு பெயர்ச்சினால குருவுடைய சாதகமான பலன்களால் கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி நிதி சார்ந்த விஷயங்கள் நீங்கள் கரெக்டா நிர்ணயித்து வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி நிச்சயம். இந்த விசுவாவசு வருடமானது எல்லா ராசிக்காரர்களுக்கும் நல்லதொரு பலன்களும் நல்லதொரு மாற்றங்களும் நல்ல ஒரு முன்னேற்றமும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் கிடைக்கணும் சொல்லிட்டு நாங்களும் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறோங்க. இந்த பதிவு கண்டிப்பா உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். ஸோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் செய்து விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.